ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒருத்தர் சொன்னார், ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு மனுஷன் படித்தா போதும், அந்த குடும்பம் எல்லாருமே கல்வி அறிவை பெற்றுக்கொள்ள அவங்க சமுதாயமே தயாராகிவிடும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் நல்ல ஐஸ்வர்யவங்களை சேர்ந்து முன்னேறிட்டான்னா அவனை பின்தொடர்ந்து அவங்க சமுதாயமும் அவங்க ஜனங்களும் அவரை பின்தொடர்ந்து முன்னேறுவார்கள். ஆமாங்க, பின்னேறுறதும் அதே மாதிரி தான், பின்னேறுறதும் அதே மாதிரி தான். எந்த ஒரு மனிதன் கடவுள் பயம் இல்லாமல் கந்து வட்டி கொடுத்த பணத்தை சேர்க்கலாம், கொள்ளையடித்து பணத்தை சேர்க்கலாம், கொலை பண்ணி பணத்தை சேர்க்கலாம். அப்போ அந்த சமுதாயமே என்ன பண்ணிவிடும்? கெட்ட வழியில் போயிடும். அதான் சொன்னாங்க, ஒரு மனிதன், இந்த தலைவர் ஒரு பெரிய அறிவுஜீவின்னாங்க. ஆமாங்க, அந்த தலைவர் அந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணி வாழ்க்கையை போராடி அந்த மக்களுக்காக நல்லதுகளையும் மறக்க முடியாத செயல்களும் செய்ததுனால அவரை நல்ல தலைவர்கள் என்றாங்க, அறிவு ஜீவினாங்க, அவதாரம் என்றார்கள், கடவுளுக்கு மறுபிறப்பு என்றார்கள். இன்னொரு மனிதனையும் சொன்னாங்க, அவர் பெரிய அறிவு ஜீவின்னாங்க. அவரால் பல பேர்களை சாகடிக்க முடிஞ்சுது, பல பேர்களை வெட்டி நிம்மதி இல்லாமல் ஆக்க முடிஞ்சு, பல குடும்பங்களை அழிக்க முடிஞ்சுது. ஏன்னா ஒரு தனி மனிதன் ஒரு குடும்பத்துக்கு கல்வி கொடுப்பது எப்படியோ, ஒரு தனி மனிதன் ஒரு சமுதாயத்தையே ஐஸ்வர்யத்தில் முன்னேறுவது எப்படியோ, ஒரு தனி மனிதன் கடவுளை அறிந்து கொண்டு கடவுளினுடைய சத்தியங்களை சொல்லிக்கொண்டு அந்த ஜனங்களை நடத்துகிறவன் அவன் பேரொழியா இருக்கிறான். அல்லேலூயா. ஆமாங்க, அப்போ அழிக்கிறவனுக்கு அறிவுஜீவி தான், ஜீவனை கொடுக்கிறவனுக்கும் அறிவுஜீவி தான். அப்போ ஜீவனை கொடுக்கிற தேவனை நாம துதிக்கிறோம். ஆமாங்க, வாழ்க்கையில முன்னேறணும்னா நாம எப்படி இருக்கணும்? அது நம்ம பெற்ற ஆசீர்வாதமா, நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியமா, இல்லை கடவுள் நம்ம மேல் வச்ச இரக்கமா? ஆமாங்க, ஒரு மனுஷன் சாதாரண இருப்பார், அவருக்கு கடவுள் ஆசீர்வாதமான சம்பூர்ண ஆசீர்வாதங்களை கொடுக்கும்போது படிப்படி படிப்படியாக உயர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது மிக்க ஜனங்கள் அவரை நோக்கி பார்ப்பாங்க. இவன் சாதாரண ஆள் தானே, இவன் நம்ம கூட இருந்த ஆள் தானே, நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு படிப்பறிவு இல்லாமல் எப்படி இப்படி முன்னேறினா, இவனுக்கு மட்டும் கடவுள் எப்படி இப்போ அற்புதம் பண்ணார்னா உண்மைதாங்க. கடவுள் யாராவது ஒரு ஆளுக்கு அற்புதம் பண்ணுவார், அது யாருன்னு சொல்ல முடியாது. பயங்கர கஷ்டத்தில் இருப்பாங்க, பயங்கர பயங்கரமான கஷ்டத்தில் இருப்பாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கள் திடீர்னு பார்த்தா ஐஸ்வர்யவனாக மாறிடுவாங்க, திடீர்னு பார்த்தா ஐஸ்வர்யவனாக மாறிடுவாங்க. எப்படி? இஸ்ரவேலின் சிறையிருப்பை நான் திருப்பும் போது அவர்கள் சொப்பனம் காண்பவர்களை போல் இருப்பார்கள். அதாவது ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான், சோதனைப்பட்டுக்கிட்டே இருப்பான், வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவன் திடீர்னு ஐஸ்வர்யம் ஆகுறது கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய கிருபை. அவன் பார்த்தா திடீர்னு அறிவுல ஞானத்தில் எதை தொட்டாலும் இருக்கும். கர்த்தர் அவன் கால் வைக்கும் தேசத்தை ஆசீர்வதிச்சு கொண்டே இருப்பார். ஆமாம், அவன் எதை செய்தாலும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு வேலைக்கு போகணும்னா, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு போகணுன்னா ஆள் இவ்வளோ ஹைட் இருக்கணும், இவ்வளோ பாடி பிரெத் இருக்கணும், இப்படி கயிறு ஏறணும், இப்படி ஓடணும், இப்படி எக்ஸாமில் எக்ஸாம் எழுதணும். அதுக்கு பிறகு தமிழ்நாடு இந்தியாவில் அது அதில் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, அதை நம்ம சொல்ல வேண்டாம். சில பேருக்கு திறமையில் கிடைக்கும். ஆனால் இத்தனை பொறுப்புகளும் இருந்தால் மட்டுமே, அத்தனை பொறுப்புக்கே தேவையானவங்க ஆயிரம் ஆயிரம் பேருன்னா அங்கே ஐயாயிரம் பேர் வந்தால் அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டு தான் இருக்குது. அதை நம்ம எதுவும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ அப்போது இவ்வளோ திறமை உள்ள ஆள் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகலாம். இவ்வளோ திறமை இல்லாத ஆள் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரியை விட பண ரீதியில் ரொம்ப முன்னேறிட்டார்னா இவருக்கு பொறாமையாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ ஹைட் இருந்தோம், இவ்வளோ பாடி வச்சுருந்தோம், இப்படி கயிறில் ஏறணும், இப்படி ஓடணும், அப்புறம் ஒரு வேலை கிடச்சிது, அப்புறமா நல்லா வரதட்சணையாக இதோட நகை போட்டு ஒரு பொண்ணும் கிடச்சிது, இப்போ ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றுட்டோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்காமல், நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலு, ஆனால் என் பிள்ளைய படிக்க வச்சது ப்ரைவேட் ஸ்கூலு. ஆனால் நான் வீட்டில் தூசணமான வார்த்தையெல்லாம் பேசுவேன், அது அப்பாற்பட்ட பிரச்சனை. பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருவாங்க, அது என்ன வசதி வந்தாலும் ஜெம்ம சோபன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது கெட்ட கெட்ட வார்த்தையை பேசும். இந்த பிள்ளைங்கள அதான கற்றுக்கிடும். ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறோம். கல்யாணத்துக்கு போனால் நாங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு பெருமைக்காக ட்ரெஸ்ஸு பண்ணணும். கல்யாணத்துக்கு போனோன்னா நாங்கள் பெருமைக்காக மொய் வைக்கணும். இப்படி பெருமைக்காக செய்து செய்து வாங்குற சம்பளமும் பத்தாமல் ச தலையை சொரிங்க, அப்புறம் பின்னாடி செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு போகிறோம். இப்படிலாம் இருக்கும்போது இவன் ஒன்றுமே இல்லாதவன், இவன் பார்த்தா தொப்பையாக இருந்தான், இவனை பார்த்தா முட்டாளாக இருந்தான், இவனை பார்த்தா மதிக்கவே மாட்டோம், இவனை சோம்பேறின்னு சொல்லுவோம். கடைசியில் பார்த்தா இவன் நம்மளோட எங்கேயோ போயிட்டு இருக்கான் ஐயா. ஆமாம், அவன் கால் வைக்கிற தேசத்தை கடவுளை ஆசீர்வதிச்சிருக்காரு பாருங்க, அவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அவன் உண்மையை பேசுகிறான், கடன் கொடுக்குறான், கடன் வாங்க மாட்டேங்கிறான், எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்குறான், நல்லா தூங்குறான், நேற்றிக்கிழமையான சர்ச்சுக்கு போகிறான். இதில் வேறு கொடுமையாக போறியா, எங்களுக்கு டியூட்டியே கிடையாது. அதிகாரி வராருன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொம்பை பிடிச்சிட்டு அங்கேயே நிற்கணும். மெயின் ரோட்ல இருந்தால் யூரின் பாஸ் பண்ண முடியாது, ஃபோன் பேச முடியாது, கொடுமையான ஜெயிலுக்குள்ள இருக்கிறேன் ஐயா. அதுக்கு அதிகாரிக்கு பயப்படணும். எத்தனை சிக்கலில் இருக்கு, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. என்னன்னு கேட்டால் உடம்பு வலிச்சுது, அதான் வீட்டில் படுத்துக்கிட்டேங்கிறான். பாரு, உடல் தகுதி கிடையாது, அறிவு வளர்ச்சி கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நிம்மதியாக இருக்கிறான், நல்லா திங்குறான், கேட்ட பொருளை வாங்கி சாப்பிட்றான், உச்சிதமான பொருளை சாப்பிட்றான். நம்ம இவ்வளோ சம்பளத்தை வாங்கி இவ்வளோக்குள்ளே தான் செலவு பண்ண வேண்டியிருக்குது. குறைஞ்ச விலை காய்கறி வாங்கி தான் சாப்பிட வேண்டியிருக்கு. கூடுன விலை வா காய் விற்றுச்சுன்னா ஐயோட வயிற்றுல கையை வைக்க வேண்டியிருக்குது, ஸ்கூல் ஃபீஸை கட்ட வேண்டியிருக்குது, பற்றாக்குறையிலே போக வேண்டியிருக்கு.
இவனும் நீர்க்கால்கள் ஓரமாய் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருக்கிறான். மாச கடைசியிலையும் வறட்சியான காலங்களிலையும் இலை உதிராத மரத்தை போல இருக்கிறான். எவ்வளோ செழிப்பா இருக்கிறான். எப்படிடா வந்துச்சு? அதாங்க ஆண்டவருடைய கிருபை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டே போவதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டே போவதில்லை. ஆமா, அவரை நோக்கி அப்பா நான் என்ன செய்யணும்ப்பா, அப்பா நான் என்ன செய்யணுப்பான்னு கேட்கும்போது, மகனே நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், பெருசா ஒன்றும் செய்ய வேண்டாம், எனக்கு ஆடு வெட்டி நீ பலி கொடுக்க வேண்டாம், நீ தேங்காய் உடைச்சி எனக்கு கும்பிட வேண்டாம், நீ எனக்கு மாலை போட்டு கும்பிட வேண்டாம், நீ எனக்கு நடபயணம் வர வேண்டாம், ஒரே ஒரு காரியம் செய், என் வேதத்தை படி, என்னுடைய வேதத்தை படி. அந்த ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் ஒரே நாளில் படிக்க சொன்னா இல்லை, முட்டி போட்டு நீ வேர்வை சிந்தி படிக்க சொன்னா இல்லை, மண்டையை தேய்ச்சி உன்னை படிக்க சொன்னா இல்லை, அமிதாந்தனை தேய்ச்சி படிக்க சொன்னா இல்லை. அப்படிலாம் படிக்க சொல்றதுக்கு நான் இரக்கமில்லாத தேவன் இல்லை. என்னுடைய இரக்கமோ வானத்துக்கும் பூமிக்கு எட்டாத உயரம், என்னுடைய கோபமோ ஒரு நிமிஷம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷங்க, அவருடைய இரக்கம் வானத்துக்கும் பூமிக்கு எட்டாத உயரம். தினமும் எடு, ஒரு பேட்சை படி, ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட் படி, என்ன நினைச்சது ஒரு நாள் துதி, உண்மையை பேசு, நேர்மையாய் நட, மாமிசத்தின் பிரகாரம் உன் எஜமானுக்கு கீழ்ப்படி. அதெல்லாம் வேதம் சொல்லுதுங்க, இதெல்லாம் வேதம் சொல்லுது. திருடுங்கிறதுக்கு ஒன்ன ஒருத்தன் கூப்பிட்டானா நீ போகாத, திருட கூப்பிட்டா போகாத, கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு நட, மீதி ஐஸ்வர்யங்கள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்படும், உனக்கு எல்லாம் அமுக்கி குலுக்கி கொடுக்கப்படும். அல்லேலூயா. வேதத்தை படிங்கள். ஆமேன்.